திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 212, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமண படலம், பகுதி 18. வேட்டுவ அரசரான நம்பிராஜரும் மற்றவர்களும் வள்ளியம்மையின் தன்மையை பார்த்து மனத்தில் அயர்ச்சியுற்று தங்கள் வேடுவர் குல தொன்றுதொட்டு வருகின்ற குறவர் சம்பிரதாயப்படி தேவராட்டியோடு தேவாராளனாகிய வெறியாட்டாளனை அழைத்து சுப்பிரமணிய பெருமானுக்கு வெறியாட்டு விழாவை செய்வித்தார்கள். அந்த வெறியாடலை செய்கின்ற சமயத்தில் குறிஞ்சியின் நிலத்தெய்வமும் வேடுவர்களின் குறவர்களின் குலதெய்வமுமாகிய குமாரக்கடவுள் வெறியாடுவோன் மீது ஆவேசித்து சொல்கின்றார், தனியே தினைப்புனத்தில் இருந்த இப்பெண்ணை யாம்தான் தீண்டினோம். இவளில் ஏற்பட்ட மாறுபாடு வேறு எந்த காரணத்தினாலும் நிகழ்ந்தது அன்று. யாம் உள்ளம் மகிழும்படி சிறப்பினை செய்தால் இக்குறை நீங்கும் என்று கூறியருளினார் அந்த வேலன் என்கின்ற வெறியாட்டாளன். நெடிய வேற்படை உடைய சுப்பிரமணிய பெருமான் குறிப்பால் கூறிய வார்த்தைகள் செவியில் விழுந்த மாத்திரத்தில் வள்ளிநாயகியார் தாம் கொண்ட நிலையிலிருந்து நீங்கி எழுந்திருக்கின்றார். அதை கண்ட செவிலித்தாய் முருகக் கடவுளை தியானித்து முருகப்பெருமானுக்குரிய விசேஷ பூஜையை செய்வோம் என்று சங்கல்பித்தார். அதுவரை எந்த செயலும் செய்யாமல், யாரோடும் பேசாமல், ஒன்றும் செய்யாமல் இருந்திருந்த வள்ளி நாயகி அம்மையார் சுப்பிரமணிய பெருமான் வெறியாட்டாளன் மீது ஆவேசித்து வந்து சொன்ன வார்த்தையை கேட்டவுடன் எழுந்து நின்றார். எனவே செவிலித்தாய் மிக மகிழ்ந்து சுப்பிரமணிய பெருமானுக்கு விசேஷ பூஜை செய்வோம் என்று சங்கல்பிக்கின்றார். இப்படி வள்ளி நாயகி அம்மையார் அங்கே வீட்டில் இருக்க தினைப்புனத்தை அறுவடை செய்து கொண்டு வருவதற்காக சென்ற வேடுவர்கள் நன்றாக விளைந்த அந்த தினை கதிர்களை கொய்து கொண்டு தமது சிற்றூருக்கு வந்து சேர்கின்றார்கள். சுப்பிரமணிய பெருமான் இனி தமது திருவிளையாடலை செய்வதற்கு திருவுள்ளம் கொண்டார். அறுவடை செய்த பின் இருக்கின்ற அந்த தினை புனத்திற்கு சுப்பிரமணிய பெருமான் செல்கின்றார். அங்கே வள்ளி நாயகி அம்மையாரை காணவில்லை. எனவே தனிமையுற்று திரிகின்றார். வள்ளி அம்மையார் எங்கே போயிருக்கின்றார் என்று தெரியவில்லையே என்று மேகங்களை கேட்கின்றார். வள்ளி எங்கே போயிருக்கின்றாள் என்று மயில் கூட்டங்களை கேட்கின்றாள். தினைப்புனத்தை கேட்கின்றார். நாகணவாய் பறவைகளை கேட்கின்றார். கிளிக்கூட்டங்களை கேட்கின்றார். யானைகளையும் மான்களையும் கேட்கின்றார். சோலைகளிலே சென்று தேடுகின்றார். மலைகளிலே கேட்கின்றார். நம் காதலுக்கு உரியவள் எங்கே சென்றாளோ என்று அந்த தலைவியின் தொடர்புடைய எல்லாவற்றிலும் கேட்கின்றார். வாட்டமுற்றார், நெஞ்சம் தளர்ந்தார், மனம் வருந்தினார், மயக்கத்தின் எல்லையை பொருந்தினார், வெய்தாக உயிர்த்து வள்ளியம்மையாரின் திருவடிச் சுவடுகளை தேடி பார்க்கின்றார், பார்த்து நடுங்குகின்றார். இவ்வாறெல்லாம் வள்ளி நாயகி அம்மையாரை தேடுகின்றார் முருகப்பெருமான். இவ்வாறெல்லாம் குமாரப்பெருமான் செய்வது அவர் உய்வார்கள் உய்யும் வகை அறிந்து அவர்களை ஆட்கொள்ளும் திருவிளையாடலே ஆகும். கொடி போன்றவராகிய வள்ளி நாயகியாரை தேடுவார் போன்று அந்த அழகிய திணைக்கொல்லை எங்கும் திரிகின்றார். அதனால் வாட்டமுற்று இதனால் மாட்சிமைப்பட்ட பகல் பொழுது முழுவதும் கழிந்து விடுகின்றது. நடு இரவாகிய யாம நேரம் நிகழ்கின்றது. அப்பொழுது வேடுவர்கள் வசிக்கும் சிற்றூருக்குச் செல்கின்றார். குறவர்களோடு கூடிய நம்பிராஜனது குடிசைக்கு வெளியே நின்று இருக்கின்றார், அருளுகின்றார். முருகப்பெருமான் நடு ஜாமத்தில் வள்ளியம்மையாரை தேடி நம்பிராஜரது குடிசைக்குச் சென்றது என்பதன் அர்த்தம், இறைவனார் பக்குவ ஆன்மாவிற்கு மட்டுமே காட்சிப்படுவார், மற்றவர் யார் கண்ணுக்கும் புலனாக மாட்டார். திருவருளின் வசப்பட்டு ஞான நடனம் பெறும் வரை ஆன்மா ஊன நடனத்தில் மாயையில் கட்டுண்டு இருக்கும் என்பதும், ஞான சக்தியான வேல் கை கொண்டு சென்றது. அது இருளாகிய ஜாமத்தில் ஒளி என்பது ஞான சக்தியினாலேதான் உண்டாக வேண்டும். எனவே ஆன்மா இருள் மலம் நீங்கி சிவமயமாகும் என்பதன் குறிப்பு. வள்ளியம்மையார் இருக்கின்ற நிலைமை அது ஆன்மாக்கள் இறைவனிடம் இறைவனின் திருவடி சிந்தனையன்றி உலக காரியங்கள் எவற்றிலும் செல்லாத அந்த உயர்ந்த பக்குவ நிலை. எனவே இது ஆன்மாவை திருவருள் சக்தியானது இறைவனாரிடம் சேர்த்து வைக்கின்ற தருணம். திருவருள் சக்தியின் அடையாளம்தான் தோழி என்பதை நாம் அறிவோம். அப்படி நடுஜாமத்தில் குடிசைக்கு வெளியே சுப்பிரமணிய பெருமான் காத்து கொண்டிருப்பதை வள்ளி நாயகியாரின் தோழி பார்த்து விடுகின்றார். நீங்கள் இரவு காலத்தில் இந்த இடத்திற்கு வருவது என்பது தகுதியானது அல்ல, சரியானது அல்ல. தலைவியும் உங்களை பிரித்து இனி உயிர் தரிக்க மாட்டாள். எனவே நீங்கள் இருவரும் இந்த இடத்தில் கூட முடியாது, இங்கே அதற்குரிய இடம் ஏதுமில்லை. எனவே தலைவியான வள்ளிநாயகி அம்மையாரை தாங்கள் தங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று தோழி சொல்கின்றார். தலைவியின் அதிதீவிர பக்குவம் கண்ட தோழி பகல் அடையாளம் இரவு அடையாளம் என்றெல்லாம் பார்க்காமல் உடன்போக்குக்கு சம்மதம் தெரிவித்து வள்ளி நாயகி அம்மையாரை சுப்பிரமணிய பெருமானிடம் ஒப்படைக்கின்றாள். எனவே ஆன்ம நாயகராகிய சுப்பிரமணிய பெருமானை அந்த இடத்திலேயே நிற்கச் செய்து தான் உள்ளே வீட்டிற்கு உள்ளே செல்கின்றாள் தோழி. அங்கே தனக்கு தனி துணையாக இருக்கும் வள்ளி நாயகி அம்மையாரை அடைந்து, உன் ஆன்ம நாயகர் உன்னை கவர்ந்து செல்லும் பொருட்டு வெளியே நின்று திருவுள்ளம் கொண்டு காத்திருக்கின்றார், இங்கே வந்திருக்கின்றார், எழுந்தருளி இருக்கின்றார். இனிமேலும் நீ தாமதம் செய்யாமல் உடனே வருவாயாக என்று சொல்கின்றாள். பின்னர் தோழியானவள் செவிலித்தாய், அந்த வளர்ப்பு தாய் மற்றும் வள்ளியம்மையாரின் தாய்மார்கள் இவர்கள் நன்றாக தூங்குகின்றார்களா என்பதை பார்க்கின்றாள். உறவினர்களும் சுற்றத்தார்களும் நன்றாக தூங்குகின்றார்களா என்பதையும் பார்க்கின்றார். பொதுவாக இரவு வேளையில் தூங்காமல் விழித்திருக்கின்ற நாய், காவல் நாய் அதுவும் தூங்கிவிட்டதா என்று பார்க்கின்றார் தோழி. அதோடு அந்த ஊரிலே இருப்பவர்களும் நன்றாக தூங்குகின்றார்களா என்பதையும் சரி செய்து கொள்கின்றாள் தோழி. கொடிய பேய்களும் தூங்குகின்ற நடுஜாமம் என்ற அந்த இரவு பொழுது. எனவே எல்லோரும் நன்றாக உறங்குகின்றார்கள். அந்த சமயத்தில் வீட்டின் வாசல் கதவை மிக மெதுவாக திறந்து வள்ளி நாயகியாரை அழைத்து கொண்டு சுப்பிரமணிய பெருமானிடம் ஒப்புவிப்பதற்காக வெளியே வருகின்றாள் தோழி. ஆன்ம அறிவானது அருள் வயப்பட்டு அருள்மயமாகவே நின்ற வழி மனப்பேயும் அதன் பரிவாரங்களும் செயல் இழந்து தூங்கிவிடும். யாவையும் சூனியம் சத்தெதிர் என்பது சிவஞான போதம் 7வது சூத்திரம். சத் என்ற இறைவரை எதிர்பட்ட வழி தூங்காத நாயும் தூங்கிவிடும். அந்த கரணங்களும் புறக்கரணங்களும் இவ்வாறு செயலற்று இருக்க இந்த ஆன்மாவானது இறைவனாரை சேர்ந்து பதிஞானத்தில் அழுந்தியதால் பாசக்கூட்டங்கள் செயலற்று இருக்க குரு போல இருந்து தோழியானவள் வள்ளி நாயகியாரான பக்குவ ஆன்மாவை பதியான சுப்பிரமணிய பெருமானிடம் ஒப்புவிக்கின்றாள். 6 திருமுகங்களை உடைய சர்வ லோகைக்க நாயகராகிய சுப்பிரமணிய பெருமானை வள்ளி நாயகியார் எதிர்பட்டு பெருமானின் திருவடிகளிலே விழுந்து வணங்குகின்றார் வள்ளி அம்மையார். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதரே, இழிவாகிய சிறு தொழில் செய்கின்ற ஐம்புல வேடர்கள் வசிக்கின்ற ஊன் உடலாகிய இந்த சிற்றூரில் இந்த வேடர்கள் பால் அகப்பட்டு தீமை மட்டுமே உடையேனாகிய சிறியேன் பொருட்டு தெய்வ நறுமணம் கமழ்கின்ற மலர்பாதங்கள் நோவ இந்த செறிந்த இருள் ஜாமத்தில் தேவரீர் தங்களது பெருமை நோக்காது அடியேனுடைய நிலைமைக்கு இறங்கி கருணை கொண்டு இங்கே நடந்தருளுவதும் செய்கின்றீர்களே என்று வள்ளியம்மையார் தொழுது வணங்கி நிற்கின்றார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நிற்கின்றார். மாதவத்தை உடையாராகிய வள்ளி நாயகியார் தொழுது நிற்க தோழி அருள்வள்ளலாகிய சுப்பிரமணிய பெருமானை நோக்கி, பெருமானே, கொடுந்தொழிலை உடைய இந்த வேடுவர்கள் பார்த்துவிட்டால் தீங்கு செய்வார்கள். எனவே இந்த கணமே உங்களது ஊருக்கு எங்கள் தலைவியை கொண்டு சென்று பாதுகாத்து அருளுங்கள் என்று வள்ளி நாயகி அம்மையாரை அடைக்கல பொருளாக சுப்பிரமணிய பெருமானிடம் ஒப்புவித்தாள் தோழி. களவு மனத்தில் தோழிதான் தந்தையும் தாயுமாக இருப்பார். எனவே இவ்வாறு அவள் ஒப்படைக்கின்றாள்.
முத்தம் விளைகின்ற முறுவலினை உடைய வள்ளி நாயகியாரை ஆறு திருமுகங்களை உடைய சுப்பிரமணிய சுவாமியின் திருக்கரத்தில் கையடை செய்து ஒப்புவித்து கைகூப்பி வணங்கி நிற்கின்றாள் தோழி. அப்பொழுது சுப்பிரமணிய சுவாமி அத்தோழிக்கு மெய்மை விளங்குகின்ற கிருபை செய்கின்றார். பிரகாசிக்கின்ற ஆபரணங்களை அணிந்த தோழியே, நீ எம்மிடத்து வைத்த தயையை யாம் ஒருபோதும் மறவோம் என்று கூறியருளினார் சுப்பிரமணிய சுவாமி. உண்மையில் தோழி தலைவியான வள்ளிநாயகி அம்மையார் மேல் வைத்த கருணை, அதை சுப்பிரமணிய பெருமான் தன்மீது வைத்த கருணையாகவே கருதி இவ்வாறு அருளினார். மை தீட்டப்பட்ட நல்ல விசாலமாகிய கண்களை உடைய தோழி வள்ளி நாயகியாரை வணங்கி இருவரும் மெய்யும் ஒருமையுறத் தழுவி, என் தாயே, என் பிதாவோடு விரைந்து செல்வாயாக என்று வள்ளியம்மையாரிடம் சொல்கின்றார் தோழி. மிக இனிமையாக தன்னிடமிருந்து வள்ளியம்மையாரை பிரித்து அத்தனோடு ஒன்றுவித்து இருமையின் ஒருமை எய்திய அவ்விருவரும் விடை கொடுத்தருள அந்த இடத்திலிருந்து மீண்டும் சிறு குடிலாகிய வீட்டிற்கு வந்து சேருகின்றாள் தோழி. தோழி விடைபெற்று கொண்டு செல்ல சுப்பிரமணிய பெருமான் அன்னம் நடையை கற்றுக்கொண்ட வள்ளி நாயகியாரோடு நடு ஜாமமாகிய இரவிலே சென்று சிற்றூரின் புறத்தில் வெளியே அமைந்துள்ள எல்லா காவல்களையும் கடந்து ஒரு பசுமையான மரங்கள் செறிந்த சோலையிலே பிரவேசித்து அருளினார். பரிபக்குவ ஆன்மா தன் இளைப்புகள் அனைத்தும் தவிர்ந்து இன்புறுகின்ற தத்துவாதீத சோலை அந்த சோலை. ஐயனை தொடர்ந்து வள்ளி நாயகியார் நடக்கின்ற நடை அது உயர்நடை, உலகம் கற்று பயனடைவதற்கு உரிய நடை என்றால் அது தவசீலம் சைவ ஒழுக்கம் என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. முக்தியடைய வேண்டிய ஆன்மாக்கள், முக்தியை விரும்புகின்ற ஆன்மாக்கள் இந்த நடையை, ஒழுக்கத்தை, சைவ சீலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உணர்த்துகின்ற தன்மை. சுப்பிரமணிய பெருமான் வள்ளி நாயகியாரோடு செழுமையாகிய மலர்களை உடைய சோலையில் புகுந்து இருந்த பொழுது வைகறையாகிய புகலரிக்காலம் வந்து சேருகின்றது. இரவு கழிந்து காலை பொழுது வந்து சேருகின்றது. சிற்றூரில், மேல்பாடி என்ற அந்த சிற்றூரில் நம்பி அரசனின் தேவியாகிய கொடிச்சி தூக்கத்திலிருந்து எழுகின்றாள். அந்த தாயானவள் தன் புதல்வியை காணோமே என்று தவித்தாள். எல்லா இடங்களிலும் தேடுகின்றாள். பின்பு தோழியிடம் வந்து கேட்கின்றாள். தோழி சொல்கின்றாள், இரவில் தலைவியும் நானும் ஒன்றாகத்தான் தூங்கினோம். தூங்கிய பின் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாதே என்று அந்த தோழி சொல்கின்றாள்.
தன் மகளை காணாத அந்த செய்தியை, வள்ளியம்மையாரை காணவில்லையே என்ற செய்தியை வேட்டுவ மன்னரிடம் தாய் வந்து கூறுகின்றாள். மன்னர் நம்பிராஜர் கடும் கோபம் கொண்டார். நாம் வீட்டிலே செய்து வைத்திருக்கின்ற இந்த காவல்கள், நம் ஊரிலே செய்து வைத்திருக்கின்ற இந்த காவல்கள், இவற்றையெல்லாம் கடந்து நல்ல தன்மை உடைய பேதையாகிய என் புதல்வியை எவனோ ஒருவன் விரைவாக வந்து களவில் கொண்டு சென்றான் என்று கொதித்தெழுந்தார் நம்பிராஜர். உடனே தன்னுடைய இடுப்பிலே வாள் படையை கட்டி வில்லை எடுத்துக்கொண்டு அம்பையும் கையில் எடுத்துக்கொண்டு குமரியாகிய தன் புதல்வியை தேடி காண்பதற்காக என் மகளை கவர்ந்து கொண்டு போனவன் எங்கே சென்றிருக்கின்றான் என்று அந்த வழியிலேயே செல்வேன் என்று கூறிக்கொண்டு மிக்க சினத்தோடு எழுந்து செல்கின்றார். இதை அந்த சிற்றூரில் இருக்கின்ற வேட்டுவர்கள் பார்க்கின்றார்கள். காவல் நிறைந்த நமது ஊரில் ஜாம நேரத்தில் வந்து நம் வள்ளியை மாயத்தால் களவு செய்து தன் உயிரையும் தாங்கிக் கொண்டு மிக தைரியமாக உயிர் பிழைத்து போன அந்த திருடனை தொடர்ந்து சென்று பிடிப்போம் என்று சபதம் செய்து கொண்டு வேடுவர்களெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து வில்லையும் அம்பையும் கையில் பிடித்து கொண்டு யுத்த சன்னதராய் விரைந்து செல்கின்றார்கள். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.